Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் ismail haniyeh படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் படுகொலை செய்யப்பட்டதனுடைய பின்னணி என்ன, இது எப்படிப்பட்ட ஒரு விவகாரத்தை சர்வதேச அரங்கில் உருவாக்கி இருக்கிறது, விவாதத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் மத்தியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு எதிராக போர் செய்வதும், பாலஸ்தீனம் அதில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கிளர்ச்சி இயக்கங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இயங்குவதும் அப்படின்னு மாறி மாறி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த இஸ்ரேலினுடைய காசா மீதான போர் தாக்குதல் அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், போர் நிறுத்தத்திற்கான அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும், இதற்காக நம்ம உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் சந்தித்து நம்ம பேசணும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்த ஒரு நபராக அறியப்படுகிறார் ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த ismail haniyeh அவர்கள். அந்த ismail haniyeh அவர்கள் தான் இந்த ஹமாஸ் இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவு தலைவராக வந்திருக்கிறாரு. இந்த நேரத்தில் ஈரான் நாட்டினுடைய புதிய அதிபராக பதவியேற்கக்கூடிய அந்த விழாவில் அவங்க அழைத்த காரணத்திற்காக அந்த நாட்டுக்கு சென்றிருந்தார் ismail haniyeh அவர்கள். ஈரானினுடைய அந்த புதிய அதிபர் பதவி இருக்கக்கூடிய விழாவில் இவர் போய் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஒரு தனியாக ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தார். ரொம்ப பாதுகாப்பான இடமாகத்தான் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நாட்டிலேயே அவர் தங்கியிருந்த நேரத்தில் இரவு நேரத்தில் வான்வழி தாக்குதல் மூலமாக நடத்தி அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை இப்போது பார்க்க முடிகிறது. அவர் எப்படி கொல்லப்பட்டிருக்கிறார்னா வான்வழி தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா யார் காரணம் அப்படிங்கிறது இப்போது வரைக்கும் தெரியல. அதே சமயம் இஸ்ரேல் இது நாங்கள் தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலை. இருந்தாலும் ஈரானுடைய அதிபர் பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு காரணம் இஸ்ரேல் தான், அவங்கள நாங்கள் பதிலடி கொடுக்காம விடமாட்டோம் அப்படின்னு சூளுரைத்திருக்கிறாங்க ஈரான். ஸோ இஸ்ரேல் தான் பண்ணாங்க அப்படின்னு அவங்க எதுவும் சொல்லாத நேரத்தில், அந்த மாதிரியான ஒரு அறிவிப்புகள் வராத நேரத்தில் ஈரானுடைய இந்த சூளுரை அப்படிங்கிறது மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில் ஒரு போர் பதற்றத்தை கூட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் உலகம் முழுவதும் மீண்டும் ஒரு பேசுபொருளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஹமாஸ் அமைப்பும், ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவினுடைய தலைவராக திகழ்ந்த ismail haniyeh அவர்களும். எனவே இந்த ismail haniyeh அப்படிங்கிறவர் யாரு, இவர் எப்படி இந்த அமைப்புக்கு தலைவரானார், அரசியல் பிரிவு தலைவராக மாறினார் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். 1963ஆம் ஆண்டு பாலஸ்தீனத்தில் வந்து ஒரு அகதிகள் முகாமில் வந்து பிறந்தவர் தான் ismail haniyeh. இவர் சின்ன வயசு முதலே வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் தொடுக்கக்கூடிய போர் நடவடிக்கைகளை வந்து பார்த்தே வந்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இஸ்ரேலை எப்படியாவது நம்ம தாக்கணும், இஸ்ரேலை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு வெறி அப்படிங்கிறது இவருக்கு இளம் வயதிலேயே ரத்தத்திலேயே ஊறி தான் வந்து அவர் வளர்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலையில தான் பாலஸ்தீனத்தினுடைய நிலங்களை வந்து அபகரிக்கும் விதமாக அந்த நிலங்களை வந்து கையகப்படுத்தக்கூடிய வேலைகளில், ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய வேலைகளை வந்து இஸ்ரேல் வந்து இறங்கினாங்க. அதுதான் பாலஸ்தீனத்தில் இளைஞர்கள் மத்தியில் ஒரு கிளர்ச்சி இயக்கம் உருவாவதற்கு வந்து அடிப்படை காரணமாக அமைஞ்சது. அந்த அடிப்படையில் 1987ஆம் ஆண்டு இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய காசா பாலஸ்தீன பகுதிகளை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இஸ்ரேலை அழிச்சே ஆகணும், அவங்கள வீழ்த்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உருவான இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு இயக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் இயக்கம். இந்த உருவான இந்த கிளர்ச்சி இயக்கமான ஹமாஸில் தன்னை வந்து துவக்க காலகட்டத்திலே வந்து இணைத்து கொண்டிருக்கிறார் ismail haniyeh. மேலும் அந்த இயக்கத்தில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு மிக குறுகிய காலகட்டத்திலேயே மிக முக்கியமான முன்னணி தலைவர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்ல வந்து ismail haniyeh வந்து வந்துட்டார். இதனால இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ismail haniyeh வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாக கவனிச்சுட்டு வந்தாங்க. அதன் காரணமாக ismail haniyeh முதல் முறையாக இஸ்ரேல் காவல்துறையால் வந்து கைதும் செய்யப்பட்டார். அதன் பிறகு பல முறை ismail haniyeh வந்து இஸ்ரேல் காவல்துறை, இஸ்ரேலிய அரசு வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 90களில் வந்து பார்த்தீங்கன்னா ismail haniyeh வந்து கைது பண்ணி ஆள் நடமாட்டமே இல்லாத இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதியில் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பாலைவன பகுதிக்கு நாடு கடத்தப்பட்டார் ismail haniyeh. பிறகு மீண்டும் என்ன பண்ணார்னா தெற்கு லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு பாலைவன பகுதிக்கு ஒரு 6 மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா நாடு கடத்தப்பட்டார் இஸ்ரேல் அரசால். இதன் காரணமாக இவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இஸ்ரேல் யாரை குறி வைக்குதுன்னு பார்த்தீங்களா, இஸ்மாயில் ஹனியாவை தான் குறி வைக்குது. அப்போ ismail haniyeh வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லீடராக நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அவர் லீடர் தான், அதனால தான் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ரீதியில் ஹமாஸ் அமைப்புக்குள்ளேயும் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மத்தியிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவெடுக்கிறார் ismail haniyeh. இதன் காரணமாக ஹமாஸ் அமைப்புக்குள்ளேயே அடுத்தடுத்த பதவி உயர்வுகளையும் வந்து பெறுகிறார் ismail haniyeh. ஒரு கட்டத்தில் இஸ்மாயில் ஹனியாவை கைதும் பண்ணி பார்த்தாச்சு, நாடு கடத்தியும் பார்த்தாச்சு, இவர் வந்து வளர்வது தடுக்கவும் முடியல, இவர் திருந்துறதாகவும் இல்லை, அப்போ நமக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு இஸ்ரேல் ஒரு கட்டத்துக்கு மேலே இஸ்மாயில் ஹனியாவை தீர்த்து கட்டுவது மட்டும்தான் ஒரே வழின்னு எண்ணியதாக முடிவெடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியது. மேலும் இஸ்ரேல் அரசு மீது இன்னொரு விஷயம் வந்து அடங்கியிருக்கிறது. என்ன அப்படின்னா, 2003ஆம் ஆண்டு ஜெருசலேமில் நடந்த மனித வெடிகுண்டு தாக்குதலை தொடர்ந்து 2004ஆம் ஆண்டில் ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கியமான தலைவர்களாக கருதப்பட்ட ஷேக் அகமது யாசின் மற்றும் அப்துல் அசிஸ் ரண்டிசி ஆகிய தலைவர்களை வந்து கொலை செய்தது இஸ்ரேல் அரசு. அந்த நேரத்தில் ismail haniyeh மீது வந்து வான்வழி தாக்குதல் நடத்தி கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. ஆனால் சில காயங்களோட அந்த நேரத்தில் தப்பி பிழைத்து கொண்டார் இஸ்மாயில் ஹனியா என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அதை தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு ஹமாஸ் அமைப்பினுடைய ரகசிய குழுவினுடைய தலைவராக வந்து தேர்வு செய்யப்பட்டார் இஸ்மாயில் ஹனியா. இது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து பாலஸ்தீன பகுதியினுடைய காசா போன்ற பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் ஹமாஸ் அமைப்பின் சார்பாக போட்டியிட்டவர்கள் பெரும்பாலானோர் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதில் இஸ்மாயில் ஹனியாவும் ஒருவர். இதன் காரணமாக பாலஸ்தீன அதிபரான மஹமூத் அப்பாஸினுடைய அரசாங்கத்தில் இஸ்மாயில் ஹனியாவுக்கு பிரதமர் பதவியே வந்து வழங்கப்பட்டுச்சு. ஆனால் மிக குறுகிய காலத்திலேயே அந்த பிரதமர் பதவியானது வந்து பறிபோனது. காரணம் என்னன்னா, அரசாங்கத்தில் ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக அந்த பதவி அப்படிங்கிறது பறிக்கப்பட்டுருச்சு. இதில் இன்னொரு ஆச்சரியத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புக்கு வந்து வராரு. அதன் பிறகு தொடர்ந்து ஆயுத கிளர்ச்சி குழுக்களோடு தொடர்பில் இருந்து கொண்டு சர்வதேச நாடுகளோடு அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தையும் வந்து நடத்திக்கிட்டு வந்தார். இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் அமெரிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சர்வதேச பயங்கரவாதி, ஒரு இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் தான் வந்து இந்த இஸ்மாயில் ஹனியா அப்படின்னு வெளிப்படையாக பிரகடனப்படுத்தியது அமெரிக்கா. இதன் காரணமாக இஸ்மாயில் ஹனியாவுக்கு எது போன்ற நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா, நாடுகளில் மாறி மாறி வசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாரு. சில ஆண்டுகள் துருக்கியில் இருப்பார், சில ஆண்டுகள் ஈராக்கில் இருப்பார், காசால இருப்பார், கத்தாரில் இருப்பார். இந்த மாதிரி வந்து மாறி மாறி வசிக்க வேண்டிய, வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு தான் இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா காசா பகுதியில் வந்து தாக்குதலை வந்து மேற்கொண்டாங்க. இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 40,000 பேர் வந்து மரணம் அடைஞ்சாங்க. அதில் 39,000 பேர் பாலஸ்தீன மக்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க செய்தி. இந்த நேரத்தில் தான் இஸ்ரேலை நோக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளை வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. வேண்டாம், இது மாதிரி பண்ணாதீங்க, அப்பாவி பொதுமக்கள், சாதாரண எளிய மக்கள், இஸ்லாமியர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க, இது ரொம்ப தவறான போக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஹமாஸை ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்டாத வரைக்கும் நாங்கள் இந்த போரை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக அடாவடித்தனமாக வந்து பேசியிருந்தது இஸ்ரேல். அதனால தான் இந்த போரை எப்படியாவது நிறுத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களை சந்திச்சு பேசிக்கிட்டு வந்தார் இஸ்மாயில் ஹனியா. இந்த நிலைமையில தான் கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் காசாவில் தங்கியிருந்த இஸ்மாயில் ஹனியாவினுடைய 3 மகன்கள் மற்றும் 4 பேர குழந்தைகள் அப்படின்னு 7 பேரையுமே இஸ்ரேலினுடைய ஒரே வான்வழி தாக்குதலில் வந்து பறிகொடுத்தாரு. 7 பேரும் மரணம் அடைஞ்சாங்க.
தன்னுடைய சொந்த குடும்பத்தை சேர்ந்த தன்னுடைய இரத்த உறவுகளை, தன்னுடைய சந்ததிகளை இழந்த போது இஸ்மாயில் ஹனியா கிட்ட இந்த மாதிரி உன் குடும்பமே பாதிக்கப்பட்டுருச்சே, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டபோது, என் குடும்பத்தை, என்னுடைய மகன்களை, என்னுடைய பேர குழந்தைகளை நான் இழந்திருந்தாலும் கூட இந்த பாலஸ்தீனத்துக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அதிபயங்கரவாத தாக்குதலை நிறுத்தும் வரை என்னுடைய போராட்டம் ஓயாது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். இப்படி உறுதியாக சொன்னது மட்டுமல்லாம சீனா, கத்தார், எகிப்து உள்ளிட்ட நாடுகளோட தலைவர்களை மீட் பண்ணி வந்து தொடர்ந்து ரகசியமாக மறைமுகமாக பேசிக்கொண்டு வந்திருந்தார் இஸ்மாயில் ஹனியா. இந்த நேரத்தில் தான் ஈரான் நாட்டினுடைய புதிய அதிபர் மசூத் பெஸ்கியான் அவர்கள் வந்து பதவியேற்கக்கூடிய விழாவில் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈரான் வந்திருந்தார் இஸ்மாயில் ஹனியா. செவ்வாய்க்கிழமை, அதாவது ஜூலை மாதம் 30ஆம் தேதி அந்த நிகழ்வு முடிந்த பிறகு இரவு மெய்காப்பாளரோட தங்கியிருந்த அந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வான்வழியாக வந்த தாக்குதலை நடத்தியதன் மூலமாக தன்னுடைய மெய்காப்பாளரோடு சேர்த்து இஸ்மாயில் ஹனியாவும் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலைக்கு உலக நாடுகள் யாரெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, டர்க்கி, சீனா, பாலஸ்தீனம், கத்தார் போன்ற நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஈரான் எங்களுடைய நாட்டுக்கு வந்து இருந்த ஒரு தலைவரை, ஒரு விருந்தினரை வந்து இப்படி படுகொலை பண்ணிருக்கிறீங்களே அப்படின்னு கோபத்தின் உச்சத்துக்கு போயிருக்கிற நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் தான். அதை எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்கள் நாட்டுக்கு வந்த ஒரு விருந்தினரை வந்து இப்படி கோழைத்தனமாக கொன்றிருக்கிறீங்களே, இதற்கு தக்க பதிலடி நாங்கள் தருவோம். இப்படியாக ismail haniyeh கொல்லப்பட்டதற்கு தக்க பதிலடி கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் நாங்கள் ஆற்றக்கூடிய ஒரு கடமையாக நினைக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறது ஈரான். இதன் காரணமாக இஸ்ரேல் பாலஸ்தீன காசா எல்லை பிரச்சனையில ஹமாஸ் அமைப்புக்கு வந்து ஆதரவாக ஈரானும் களமிறங்கினாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு போர் பதற்ற சூழலை வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க உலக அரசியலை உற்று கவனிப்போர். எனவே அகதிகள் முகாம் டு ஹமாஸோட தலைவர் வரைக்கும் வந்திருந்த இஸ்மாயில் ஹனியா அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முடிந்திருக்கிறது. மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த விவகாரம் அடுத்தபடியாக எப்படி நகரப்போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைப்போடு மற்றும் ஒரு தலையங்கம் செய்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.